सर्वविघ्नोपशान्तये अमृतं ब्रह्मा மூக்கு தொட்டுக்கோங்க. அமிர்தம் பிரம்மா ஓம் பூர்வ ஸ்வாஹா பர்கோ தேவஸ்ய தீமஹே தியோ யோ ந பிரச்சோதயாத். காலத்தொட்டுக்கோங்க. ஸ்ரீ பரமேஸ்வராः அக்னஹ பரமேஸ்வராः பிரதமஹாரிகே சஸ்தியாः சம்பத்ரணாம் இது சோபகிருதநாம சம்பத்தரே சோபகிருதநாம சம்பத்தரே தட்சிணாயனே ஹேமந்த ருதா தனுர்மாசயுக்தாயாம் கிருஷ்ணபக்ஷயுக்தாயாம் ஏகாதசி திதி நாம சம்பத்தரே பானுவாசரயுக்தாய ஓம் காம் த்ரீதி மகாகணாதக்ஷதாப்யோ ஓம் காம் த்ரீதி மகாதேவதாப்யோ நமः மகாகணபதியாப்யோ நமः கந்தாம் தாரயானமே மகாகணபதியா சைரிய வீர விஜய ஆயுள் ஆரோக்கிய நமः. ஓம் த்ரீதி பக்தஜனானாம் சௌர்பியா நமः. த்ரீதி மகா மகாதேவதாப்யோ நமः. அனுகூல்ய சித்திரஸ்து. ஓம் த்ரீதி மகாதேவதாப்யோ நமः. மகாகணபதியாப்யோ நமः. புஷ்பைः பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் காம் த்ரீதி மகாகணாதக்ஷதாப்யோ நமः. ஓம் காம் த்ரீதி மகாகணாய நமः. ஓம் கஜானனாய நமः. ஓம் கஜானனாய நமः. ஓம் பூதகணாதியாய நமः. ஓம் த்ரீதி மகாகணாதக்ஷதாப்யோ நமः. மகாகணபதியா தேவதாப்யோ நமः. ஓம் காம் தஸ்மாத்மஹே தட்டு கொடு.
எல்லாத்துக்கும் வாங்கிட்டாங்க. தட்டு தட்டு.
கணாதக்ஷதாப்யோ தசாங்கமக்களோர்வார்த்தித்ததேவானம் த்ரீதி மகாதேவதாப்யோ நமः. தூபம் ஆக்ராபயானமே. ஓம் காம் த்ரீதி மகாதேவதாப்யோ நமः. ஓம் காம் பிரணாசங்க சாகினே நமோ வயம் வைஷ்ணாய்க்கும் காமேஸ்வர வைஷ்ணராஜ குபேராய வைஷ்ணாய மகாராஜாய நமः. ஓம் காம் சக்திபதி கல்பாம்பா சமேத ஸ்ரீ மகாகணாதக்ஷதாப்யோ நமः. மகாகணபதியாப்யோ அர்க்யம் சமர்ப்பயாமி. ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன திக்பந்தன அபகுண தாளத்தரிகதேன நமஸ்கார முத்ராம் சமர்ப்பயாமி. மகாகணபதியாப்யோ நமः. யதா சரணம் சமர்ப்பயாமி. ஓம் காம் த்ரீதி மகாதேவதாப்யோ நமः. ஓம் காம் அர்க்யம் சமர்ப்பயாமி. ஆச்சமணீயம் சமர்ப்பயாமி. ஓம் காம் த்ரீதி மகாதேவதாப்யோ நமः. மகாகணபதியாப்யோ நமः. அர்க்யம் சமர்ப்பயாமி. ஓம் விக்னராஜ நமः. ஓம் கபிலாய நமः. ஓம் கஜகர்ணாய நமः. ஓம் லம்போதராய நமः. ஓம் விகட்டாய நமः. ஓம் விக்னராஜ நமः. ஓம் கணாதக்ஷதாய நமः. ஓம் மகாகணபதியாய நமः. ஓம் சமப்பிரகண்ணாய நமः. ஓம் சமப்பிரபாய நமः. ஓம் ஹேரம்பாய நமः. ஓம் த்ரீதி மகாகணபதியாப்யோ நமः. மகாகணபதியாப்யோ புஷ்பைः பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் காம் த்ரீதி மகாதேவதாப்யோ மகாகணபதியாப்யோ அர்க்யம் சமர்ப்பயாமி. ஓம் காம் த்ரீதி மகா தூபம் ஆக்ராபயாமி. ஓம் காம் த்ரீதி மகாதேவதாப்யோ நமः. மகாகணாதக்ஷதாப்யோ தூபம் ஆக்ராபயாமி. ஓம் காம் த்ரீதி देवताभ्यो नमः। ஓம் ராஜாத்திராஜாய பிரதங்கதாகினே நமோ வயம் வைஷ்ணவாக்கியம் காமேஸ்வர வைஷ்ணவாய குபேராய வைஷ்ணாய மகாராஜாய நமः. ஓம் காம் த்ரீதி மகா மகாகணபதியாப்யோ அர்க்யம் சமர்ப்பயாமி. புண்ணியாவாஜனம் பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் காம் த்ரீதி மகாதேவதாப்யோ நமः. இது புண்ணியாவாஜனம் பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் காம் த்ரீதி மகாதேவதாப்யோ ஓம் காம் அச்சுதாய நமः. ஓம் அனந்தாய நமः. ஓம் தர்மாய நமः. ஓம் ஞானாய நமः. ஓம் வைராக்யாய நமः. ஓம் ஐஸ்வர்யாப்யோ நமः. ஓம் காம் த்ரீதி மகாதேவதாப்யோ நமः. ஓம் ஸ்ரீ மகாதேவதாப்யோ நமः. ஓம் காம் த்ரீதி மகாதேவதாப்யாய மகாராஜாய நமः. ஓம் காம் த்ரீதி மகா மகாதேவதாப்யோ நமः. மகாதேவதாப்யோ நமः. புண்ணியாவாஜனம் பூஜாம் சமர்ப்பயாமி. அர்க்யம் தத்வாம் தீப அப்படி காட்டுங்க. அப்படி ஓம் ஸ்ரீ மகாதேவதாப்யோ நமः. அர்க்யம் தத்வா ஓம் காம் த்ரீதி மகாதேவதாப்யோ மகாதேவதாப்யோ நமः. இதி புண்ணியாவாஜனம் பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் காம் த்ரீதி மகா மகாதேவதாப்யோ நமः. அர்க்யம் தத்வா ஓம் காம் த்ரீதி மகாதேவதாப்யோ ஓம் த்ரீதி மகாகணாதக்ஷதாப்யோ நமः. ஓம் த்ரே மகாகணாதக்ஷதாப்யோ நமः. ஓம் காம் தத்சாத்மஹே மகாதேவ தீமஹே தத்தோ சங்க பிரச்சோதயாத். ஓம் காம் த்ரீதி மகாதேவதாப்யோ நமः. ஸ்ரீ மகாதேவதாப்யோ நமः. புஷ்பைः பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் காம் ஸ்ரீ மகாதேவதாப்யோ நமः. அர்க்யம் சமர்ப்பயாமி. ஓம் காம் த்ரீதி மகாதேவதாப்யோ தத்சாத்மஹே மகாதேவ தீமஹே தன்னோ சங்க பிரச்சோதயாத். ஓம் காம் த்ரீதி மகாதேவதாப்யோ நமः. இது புண்ணியாவாஜனம் பூஜாம் சமர்ப்பயாமி. அர்க்யம் தத்வா ஓம் காம் த்ரீதி மகாதேவதாப்யோ நமः. ஓம் த்ரீதி மகாதேவதாப்யோ ஓம் காம் த்ரீதி மகாதேவதாப்யோ தத்சாத்மஹே மகாதேவ தீமஹே தன்னோ சிவ பிரச்சோதயாத். ஓம் காம் த்ரீதி மகா மகாதேவதாப்யோ நமः. அர்க்யம் சமர்ப்பயாமி. ஓம் காம் த்ரீதி மகாதேவதாப்யோ ஓம் த்ரீதி மகாதேவதாப்யோ நமः. ஓம் காம் த்ரீதி மகா ஓம் ராஜாத்திராஜாய பிரசங்கிதாகினமயக்கிம் காமேஸ்வர வைஷ்ணவாதி குபேராய வைஷ்ணவாய மகாராஜாய நமः. ஓம் ஸ்ரீ மகாதேவதாப்யோ நமः. ஓம் காம் த்ரீதி மகாதேவதாப்யோ நமः. அக்னிபூஜாம் சத்யக் கரிஷ்யே. ஓம் காம் த்ரீ ஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்வத அனசுல்வனோதவே ஸ்ரீ சாதன. ஓம் காம் த்ரீதி மகாதேவதாப்யோ நமः. ஓம் கணநாஹன் த்வா கணபதிகாம் ஹேகமிங்க விநாமபுமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்வதான சுல்பனோதவே ஸ்ரீ சாதன.
பால் அங்கே வச்சிருந்தேன், எடுத்தீங்கன்னா பால் எடுமா.
ஓம் காம் த்ரீதி ஸ்ரீ மகா வரதமூர்த்தயே நமோ நமः ஸ்வாஹா. ஓம் கணானாं त्वा கணபதிவாமஹே கவிं கவீனாமுபமஸ்ரவஸ்தமं ஜேஷ்டராஜं பிரம்மணாं பிரம்மணஸ்வத ஆனசுல்பனோதிபே ஸ்ரீ சாதனம். ஓம் காம் ஸ்ரீ மகாகணபதியாப்யோ நமோ நமः ஸ்வாஹா. ஓம் காம் ஏகதந்தாத்மஹே வக்ருண்டாஜிதிமஹே தன்னோ கணபதி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் காம் ஈஸ்வரன சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதனாம் பிரம்மாதிபிம் பிரம்மணோதிபிம் பிரம்மாஹ சிவமேசா சிவம் த்ரீ மகா மகாகணாதக்ஷதாப்யோ நமோ நமः ஸ்வாஹா. ஓம் காம் த்ரீ மகாதேவதாப்யோ நமः. ஓம் காம் தத்ராத்மஹே மகாதேவஜிதிமஹே தன்னோ கணபதி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் காம் ஐம் க்ரீம் க்ளீம் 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 கணபதியே லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசனே சுபசுதாய ஸ்ரீ மகாவரதமூர்த்தயே நமோ நமः ஸ்வாஹா. ஓம் காம் ஏகதந்தாத்மஹே வக்ருண்டாஜிதிமஹே தன்னோ கணபதி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் காம் ஐம் க்ளீம் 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 கம் கணபதியே லம்போதராய வரோம் மே சர்வஜனம் மே வசமணாய ஸ்வாஹா. ஓம் ஏகதந்தாத்மஹே வக்ருண்டாஜிதிமஹே தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஸ்ரீ மகாதேவதாப்யோ ஓம் காம் ஐம் க்ளீம் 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 கம் கணபதியே லம்போதராய வரோம் மே சர்வஜனம் மே நமோ நமः ஸ்வாஹா. ஓம் காம் ஓம் காம் ஈஸ்வர சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதனாம் பிரம்மஹாதிபம் பிரம்மணோஹாதிபம் பிரம்மாஹ சிவமே சாசிவந்திரிணி மகாதேவதாப்யோ நமோ நமः ஸ்வாஹா. மகாதேவதாப்யோ ஓம் காம் ஸ்ரீ மகாதேவதாப்யோ நமோ நமः ஸ்வாஹா. ஓம் காம் இது எல்லாரும் தயிர், பால், தயிர், கோமியம் ஒன்று. க்ளீம் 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 கம் கணபதியே லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசனே சுபசுதாய ஸ்ரீ மகாதேவதாப்யோ நமோ நமः ஸ்வாஹா. ஓம் காம் ஏகதந்தாத்மஹே குண்டாஜிதேமஹே தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் காம் ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதனாம் பிரம்மாதிம் பிரம்மணோஹ அதிபதிம் பிரம்மாஹ சிவமேசா சிவம் த்ரீ மகாதேவதாப்யோ ஓம் காம் த்ரீ மகாதேவதாப்யோ நமோ நமः ஸ்வாஹா. ஓம் காம் தத்சாத்மஹே மகாதேவ மகாதேவதாப்யோ நமः தத்சாத்மஹே மகாதேவ மகா மகாதேவதாப்யோ நமோ.
எடுக்கலாம் எடுக்கலாம், கொடுக்குறது எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே எல்லாரும்
வணக்கம்.
சரி,
ஓம் ஸ்ரீ மகா சம்பவே அங்காம் தேவி மகாதேவதாப்யோ நம.
ஒரு காரியம் பண்ணுங்கிறங்க விஜயகாந்த் சார்.
ஓம் அங்காம் தேவி மகாதேவதாப்யோ நம. புஷ்பை சம்புஜாம் சமர்ப்பயாமி. ஓம் அங்காம் தேவி மகாதேவதாப்யோ.
எங்கள் ஊர்லேயே தான். இல்லை, ஒகேனக்கல் ஒகேனக்கல்.
போட்டு அப்படியே கையெடுத்து கும்பிட்டுக்கோங்க.
ஆமாம் ஆமாம், இன்னும் தீர்மானிக்கவே இல்லை,
ஒவ்வொருத்தரா போட்டிங்களா எடுக்கலாம். நீங்கள் எல்லாம் இப்படி ஒன்றா போட்டு இப்படி எடுக்கலாம்.
தீர்மானிக்கவே இல்லை.
கீழே போடணும் பூவை, மேலே
கிளம்பணும்.
ஆ, கீழே அந்த இது வாழைப்பழத்து மேலே போடுங்க, அவ்வளோதான்.
ம்,
போட்டவங்களும் கொஞ்சம் சைடாக வாங்க.
கூப்பிட்றாரு.
ஆ, கொஞ்சம் போட்டவங்களும். ஆ, போடுங்க போடுங்க போடுங்க.
மைக்கு மேய்ச்சிட்டு போறீங்க.
ஆ, போடுங்க போடுங்க அப்படியே. அப்படியே போட்டு வாங்க.
இல்லையா தொட்டா?
ஆ, ஓகே.
கை கை சூடு இருக்கும். கல்புரத்தை கொஞ்சம்.
வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கேப்டனுக்கு வீர வணக்கம்.
கேப்டனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கேப்டனுக்கு வீர வணக்கம்.
கேப்டனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கேப்டனுக்கு வீர வணக்கம்.
கேப்டனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். கேப்டனுக்கு வீர வணக்கம்.
மௌன அஞ்சலி, மௌன அஞ்சலி.
கேப்டனுக்கு மௌன அஞ்சலி.
மௌன அஞ்சலி, மௌன அஞ்சலி.
கேப்டனுக்கு மௌன அஞ்சலி.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மௌன கேப்டனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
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 கேப்டனுக்கு வீர வணக்கம்.
மௌன அஞ்சலி, மௌன அஞ்சலி.
கேப்டனுக்கு மௌன அஞ்சலி.
மௌன அஞ்சலி, மௌன அஞ்சலி.
கேப்டனுக்கு மௌன அஞ்சலி.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கேப்டனுக்கு வீர வணக்கம்.
மௌ அப்படி.
கேப்டனுக்கு வீர வணக்கம். கேப்டனுக்கு வீர வணக்கம்.
ஓங்குக ஓங்குக. கேப்டனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
கேப்டனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கேப்டனுக்கு வீர ஓங்குக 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 ஓங்குக. வீர வணக்கம், வீர வணக்கம்,
கேப்டனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கேப்டனுக்கு வீர வணக்கம்.
கேப்டன் புகழ் ஓங்குது.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி அம்மன் கோயில்.
எங்க?
ஓங்குக ஓங்குக.
ஆ,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கேப்டனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கேப்டனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கேப்டனுக்கு வீர வணக்கம்.
கேப்டன் புகழ் ஓங்குக.
கேப்டன் புகழ் ஓங்குக. கேப்டன் புகழ் ஓங்குக.
கேப்டனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கேப்டனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கேப்டனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கேப்டனுக்கு வீர வணக்கம்.
மௌன அஞ்சலி, மௌன அஞ்சலி.
கேப்டனுக்கு மௌன அஞ்சலி.
மௌன அஞ்சலி, மௌன அஞ்சலி.
கேப்டனுக்கு மௌன அஞ்சலி.
மௌன அஞ்சலி, மௌன அஞ்சலி.
கேப்டனுக்கு மௌன அஞ்சலி. மௌன அஞ்சலி.
கேப்டன் புகழ் ஓங்குக.
கேப்டனுக்கு மௌன அஞ்சலி.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கேப்டனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கேப்டனுக்கு வீர வணக்கம்.
மௌன அஞ்சலி, மௌன அஞ்சலி. ஓங்குதே, ஓங்குதே.
ஒவ்வொருத்தரா
கேட்டு வா.
ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. என்ன, நான் வீடியோ தான் எடுப்பேன். நீங்கள் பேசுங்க ரெண்டு வார்த்தை. நீங்கள் பேசுங்க மைக்கில்.
வாங்கிக்கோ. வா ஆதி.
ம். ஆ,
அப்படியே வாங்கிட்டு கும்பிட்டு
ஓகே ஓகே
ஒரு வருஷம் இது மாதிரி நடக்கும்.
ஓகே
அது அவங்க சொல்லி தானே தரணும்.
எல்லாருமே பேசாதன்ற.
ஓகே. அப்படியே இருங்க, ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துறேன்.
இந்தியாவில் எங்கே நடந்தாலும் சரி, இல்லை உலகத்தில் எங்கே நடந்தாலும் சரி, ஒரு பூகமாகட்டும் புயலாகட்டும், எங்கேயாவது ஒரு ஏற பசி பட்டினின்னு சொல்லிட்டு எங்கேயாவது கேள்விப்பட்டாருன்னா கூட அந்த இடத்துக்கு முதல் உதவியாக செய்கிறவர் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். அதனால தான் அவருடைய அவருடைய அவரை வந்து நாங்கள் ஒரு இம்ப்ரெஷனாக ஏற்று நாங்கள் இந்த இங்கே ஒவ்வொரு ஊர்லேயும் அந்த இளைஞர்கள்லாம் செஞ்சிட்ருக்குறோம். அதே மாதிரி நாங்களும் அதில் ஈர்த்து தான் அவருடைய அவருடைய கொள்கையெல்லாம் பிடிச்சி தான் நாங்கள் வந்து ஈர்த்து அவருக்காக நாங்கள் நம்ம மரியாதை பண்ணிகிட்ருக்குறோம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு வருஷமும் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய இறந்த நாளில் எங்களால் முடிந்த உதவியை எங்களால் முடிந்த உதவி பசின்னு வரவங்களுக்கு நாங்கள் ஏதாவது செஞ்சு கொடுப்போம். அதே மாதிரி உதவிகள் நிறைய நாங்கள் செஞ்சிட்ருப்போம் அவருடைய பேரில்.
அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய முத்தனூர் கிராமத்தில் உள்ள தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் விஜயகாந்த் அவர்கள் இறந்து பதினோராவது நாள் முடிந்து விட்டது என்று அவருக்கு செய்ய வேண்டிய ஈம கடங்கு சடங்கு இந்த இறுதி நிகழ்வில் கலந்து கொண்ட உங்களுடைய அன்பு உள்ளங்களை என்றும் இங்கு இருக்கும் அனைவரும் மாறாமல் இந்த ஒற்றுமை ஒவ்வொரு ஆண்டும் இதேபோல் இந்த நாட்களில் அவர் இறந்த அந்த நாட்களில் அனைவருக்கும் என்ன செய்ய முடியுமோ அதை ஒவ்வொரு ஆண்டும் கேப்டன் பெயரில் வழங்க நலத்திட்ட உதவிகளை உங்கள் முன் இப்பொழுது உறுதித்தரமாக ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன். தூய்மை பணியாளர் நம்ம பஞ்சாயத்தில் ஊராட்சி ஒன்றிய நம்மளுடைய முத்தனூர் பஞ்சாயத்தில் தூய்மை பணியாளர் வேலை செய்யக்கூடிய அந்த சகோதரி சகோதரிகளுக்கு இன்று இப்பொழுதே அவர் செய்த பணியை இன்று முதலே இந்த விஜயகாந்தினுடைய ரசிகர் மன்ற உறுப்பினர்கள் துவங்குகிறார்கள். ஒகேனக்கல் வந்து ஐநூறு பேர் நண்பர்கள் மொட்டையடிக்கிறார்கள். அவருக்காக ஐயாயிரம் பேருக்கு அன்னதானம் செய்வதாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷ காலமாக நாங்கள் ரசிகர் மன்றம் வச்சு நான் ரசிகர்களாக இருக்கிறோங்க. எங்களுக்கு விஜயகாந்த்னா ரொம்ப பிடிக்கும். நாங்கள் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாந்தேதி அவர் பிறந்த நாள் வந்து ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் கொண்டாடுறோங்க. அவங்க வந்து ஒரு வறுமை வறுமை போக்கு தினமாக நாங்கள் அதை கொண்டாடி வருகிறோங்க. அவர் என்ன செய்கிறேன்னு சொல்கிறாரோ அதே போல் நாங்களும் செய்யணும்னு சொல்லி விரும்பி எதுவும் பண்ணுறாங்க. இப்போ இறந்துட்டார். இறந்ததுனால ரொம்ப இதாக இருக்குது. அந்த இறுதி சடங்குகளும் நாங்கள் இப்போ நாங்களே எல்லா முறையிலும் செய்து இப்போ பாரு எல்லோரும் கூட்டிகிட்டு போகிறோங்க. காவேரிக்கு எல்லாம் செய்து அந்த இது நாங்களே எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏதோ எங்கள் ஊர் வழக்கப்படி நாங்கள் செய்து வரோங்க. இதே போல் ஒவ்வொரு முறையும் நாங்கள் வந்து பள்ளி மாணவர்களுக்கும் இதுக்கும் ஏழை மக்களுக்கும் நாங்கள் ஒரு ஒரு உதவி அவர் என்ன செய்தாரோ அதே போல் நாங்களும் செய்யணும் போல் எங்களுக்கு ஒரு ம இது தோணுது. அதை போல் நாங்களும் செய்து வரோங்க.
நிதி உதவி நில நிறையா உதவி பண்ணுவார் மக்களுக்கு. உதவி பண்ணி மக்கள் நெ நிறைய பேர் ப பலன் அடைஞ்சுன்னுக்குறாங்க. அப்புறமா விஜயகாந்த் ஃபைட்டுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறமா என்ன அது
அவர் ஒரு ஒரு சொல்லும் ஒரு வார்த்தைகளும்
நில நிலநடுக்கம் அந்த மாதிரி எதுனா புயல் எதுனா ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு நிதி உதவி நிறையா அளிக்குவார். மக்களுக்கு நல்ல ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். ம்.
படம் நிறையா விஜயகாந்த் படம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். வல்லரசு, ரமணா, அப்புறமா செந்தூர் பூவு, அந்த மாதிரி படமும் பிடிக்கும்.
நான் குறிப்பிட்ட நாள்லேருந்து நான் விஜயகாந்த் ரசிகர்.
அதனால் அவர் பண்ணுற மக்களுக்கு பண்ணுற நலத்திட்டங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாளையிலேருந்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நல்லவர். அவருக்கு எப்பயுமே நான் ரொம்ப ரசிகர், அவர் தீவிர ரசிகர் நான். ஆனால் நம் மக்களுக்கு செஞ்ச நல்ல இதனால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அந்த மாதிரி நாமளும் ஒரு ஆளாக இருக்கணும், நல்லது செய்யணும், அவர் வழியை பின்தொடரணுன்னு அதுக்குரிய விஷயமாச்சு. ரொம்ப வருத்தப்பட்டேன். டிவி அவர் அடக்கம் செய்கிற வரைக்கும் டிவி முன்னாடி விட்டு வேறு எங்கேயும் எழுந்து போகல. அவர் ம நே நேரில் பார்த்து எல்லாருடைய இதையும் நான் மொத்தம் லாஸ்ட் வரைக்குமே அவர் நான் மண்ணு பண்ண வரைக்கும் நான் டிவி முன்னாடி தான் உக்காந்துட்டு பார்த்துட்டே இருந்தேன். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக, நான் ரொம்ப நல்ல இந்த மாதிரி ம இந்த மாதிரி இது யாருக்குமே கிடைக்காது, எம்ஜிஆருக்கு பின்னாடி இவருக்கு தான் அப்படின்ற எண்ணமெல்லாம் என் மனசுக்குள்ளே தோணுச்சு. இந்த மாதிரி மக்களை சமாளிக்கணும், பணம் காசு சம்பாதிக்கலனாலும் மக்களை சம்பாரித்து வைக்கணும். அதனால் இவர் இவர் மாதிரி வழி நாமளும் பின்தொடர்ந்து செய்யணும், அவர் வழியை கடைப்பிடிக்கணுன்ட்டு ஒரு ஆசை.
நம்ம கேப்டன் மறைவு ஒரு தாங்க முடியாத ஒரு துயரம். இவரை போல் திரையுலகத்தில் இன்னொருவர் கண்டிப்பாக வர முடியாது, நம்ம பார்க்கவும் முடியாது. இவர் செய் இவரால் பல நடிகர்கள் உருவாக்கப்பட்டார். இன்று முக்கிய தலை இன்னைக்கு இருக்கிறவங்க எல்லாமே இவரால் உருவாக்கப்பட்டவங்க. எத்தனையோ பேர் இவரால் இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இவரை போல் ஒரு தலைவர் கண்டிப்பாக நம்ம பார்க்க முடியாது, ரொம்ப கஷ்டம். இவருடைய இறப்பு தமிழ்நாட்டுக்கு இல்லை, எல்லாராலையுமே தாங்க முடியாத ஒரு வருத்தம் தான்.
ஓபளிநாயகி பஞ்சாயத்து முத்தனூர் கிராமம். இந்த கிராமத்தில் நான் இப்போ ஒரு ஊர் கவுண்டராக பதவியேற்றிருக்கின்றேன். ஆகையால் இந்த கேப்டன் விஜயகாந்த் அவர் இன்றைக்கு நான் ஊர் கவுண்டராக இருக்கிறதுக்கு முன்னாடி இருந்து சில நான் சின்ன வயதிலிருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் முன்னால் வந்து கிளை செயலாளராக இருந்திருக்கிறேன், ஏன் சிலை ப தலைவராக இருந்திருக்கிறேன். இதெல்லாம் தாண்டி ஒரு குறிப்பிட்ட காலங்களில் நான் வெளியே வந்து விட்டேன். ஆகையால் எனக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். கேப்டன் என்றால் ரொம்ப பிடிக்கும். இந்த ஊரிலே வந்து முன்னாடி பொதுவாக பார்த்தீங்கன்னா நான் தான் முதல் ஆள் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு இது குறிக்கோள். அதனால் அப்படி இருந்து பிடிக்கும். ஒரு குறிப்பிட்ட காலமாக இப்போது நான் வெளியே வந்து விட்டேன். ஆகையால் இருந்தாலும் இன்றைக்கு கேப்டன் என்றால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய படமாக இருந்தாலும் சரி, பாடலாக இருந்தாலும் சரி, எனக்கு ரொம்ப மிகவும் பொருந்தும். ஆகையால் என்று என் பிள்ளைகளுக்கு கூட அவருடைய படத்தை பார்த்து கொண்டு வந்துதான் எனக்கு ரசிகர் அப்படின்றதால் ஒரு சின்ன ஆர்வம். அதனால் என் பையனுக்கு கூட வல்லரசு அப்படின்ற பெயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் நான் என் பையனுக்கு அந்த பெயரை நான் வைத்தேன். எனக்கு அந்த அளவுக்கு வந்து அவர் என்றால் நான் நல்ல நேசிப்பேன். எனக்கு ஒரு நல்ல தலைவர், இன்றைக்கு தலைவர் ஆகிவிட்டார், அன்று ரசிகர் இப்படின்ற முறையில் நான் இருந்தார். இன்றைக்கு நான் இருந்து இந்த அவர் இறந்து பதினாறாவது நாள் காரியம் என்பதால் நம்ம ஊரில் சின்னதாக ஒரு நம்மளால் முடிந்தவரை எல்லாம் ஒரு நல்ல செயலாற்றி மற்ற ரசிகர்களோ கட்சி பிரமுகர்கள் இவர்களெல்லாம் சேர்ந்து ஒன்று கூடி இந்த விழாவினை சிறப்பாக சீருமாக செய்து முடித்திருக்கிறார்.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, அந்த வார்த்தை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த தாரக மந்திரத்தோடு நான் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஒரு சில விஷயத்தை சொல்கிறேன். அவர் எந்த ஒரு செயல்பாட்டுமே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அவரை வந்து நாங்கள் ரசிகராக மன்றத்துலேருந்தே நாங்கள் இருந்துட்டு வரோம். இப்போ கூட பார், உடல்நிலை சரியில்லாத அபிஷேகம், விநாயகர் கோயில் அபிஷேகமெல்லாம் பண்ணி ஏதோ எங்களால் முடிஞ்சதை நாங்கள் வேண்டிக்கிட்டோம். அவர் இறந்தது எங்களுக்கு பெரிய வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, கடவுள் கைவிட்டார். அவர் வந்து எந்த ஒரு நல்லது செஞ்சாலுமே அது எங்களுக்கு பிடிச்ச விஷயமா தான் இருக்கும். அதனால தான் அவங்கள வந்து ரொம்ப கேப்டனை வந்து ரொம்ப ரொம்ப விரும்பி நேற்று மெழுகுவர்த்தி வந்து ஊர்வலமாக போயிட்டு இருந்தோம். இப்போ அடுத்தது வந்து இப்போ ஒகேனக்கல் போகலான்ட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே நம்ம அந்த ரசிகர் மன்றத்துலேருந்து இருக்கிறோம்.